Hi friends, welcome to mother of nature. Hi friends, இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த ரோடு பொள்ளாச்சி டு ஆலியார் ரோடுங்க. பொள்ளாச்சிலேருந்து 15 கிலோமீட்டரில் இருக்குதுங்க கோபால்சாமி மலை, மஞ்சநாயக்கனூர் பக்கத்துலேங்க. இப்போ ஆலியார் ரோட்டில் சமத்தூர் தாண்டி சுங்கம் தாண்டி அந்த பக்கம் அங்கலக்குறிச்சி வருங்க. அங்கலக்குறிச்சிலேருந்து லெஃப்ட்டில் 2 கிலோமீட்டர் எடுத்தோம்னா நம்ம கோபால்சாமி மலைக்கு போகலாங்க. புரட்டாசி மாதத்தில் எல்லா சனிக்கிழமையும் அங்கே கோபால்சாமி மலையில் விசேஷம் இருக்குங்க. இப்போ நம்ம கோபால்சாமி மலைக்கு பக்கத்தில் வந்துட்டோங்க. இப்போ கோபால்சாமி மலை வந்தோடனே கீழே அடிவாரத்தில் வந்து கார் பார்க்கிங் நிறைய இருக்குங்க. காருகள்லாம் பார்க் பண்ணிவிட்டு அடிவாரத்துலேயே அன்னதானம் நடந்துகிட்ருக்குங்க கோயிலில். கீழே வந்து அன்னதானம்லாம் நடந்துகிட்ருக்கு. சாப்பிட்டு திருப்தியாக மலை மேலே ஏறலாம் வாங்க. மேலே என்ன கோயில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ருக்மிணி அம்மாள் பத்மாவதி சமேத ஸ்ரீ நந்தகோபால சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு தான் மேலே போயிட்டுருக்கோம் வாங்க. இந்த கோயிலுக்கு காலையில் 7 மணிலேருந்து மாலை 5 மணி வரைக்கும் தான் டைமுங்க. அதுக்கு மேலே இது வந்து வன பாதுகாப்புத்துறை இருக்கிறதுனால மிருகங்கள் நடமாடக்கூடிய இடங்களா, அதனால யாரும் அதுக்கு மேலே விடுறது இல்லைங்க. கீழே அடிவாரத்துலேயே விநாயகர் சந்நிதிங்க. அதை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே மேலே போகலாம் வாங்க. மேலே போகிறதுக்கு பாதைகள்லாம் கரடு முரடாக தான் இருக்குங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் மேலே போயிட்டுருக்கணும், போகணும். மழை பெஞ்சால் இங்கே சுத்தமாக போக முடியாதுங்க. மழை பெஞ்சால் உள்ளேயே விட மாட்டாங்க. ஃபஸ்ட் மலை ஏறுறதுக்கு விட மாட்டாங்க. மழை இல்லாத காலங்களில் வந்து போய்க்கலாங்க. புரட்டாசி மாதம் எல்லா சனிக்கிழமையும் போகலாங்க. 4 சனிக்கிழமை 5 சனிக்கிழமையும் போகலாம்.
இங்கேருந்து பார்த்தா நந்தகோபால் சாமி கோயில் தெரியுது பாருங்க. இன்னும் இதுக்கு பின்னாடி இன்னும் போகணுங்க. நந்தகோபால் சாமி கோயிலுக்கிட்ட வந்துட்டுங்க. இப்போ கடைசி அந்த கோயில்கிட்ட இருக்கிற பாறை மேலே ஏறிட்டு இருக்குங்க. கோயிலுக்கு வந்துட்டுங்க. இப்போ ஃபஸ்ட்டு விநாயகர் சன்னதியில் தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே உள்ளே போகலாங்க. உள்ளே நந்தகோபால சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு. ஸ்ரீ நந்தகோபால் சுவாமி ருக்மணி பத்மாவதி தாயாரோட நமக்கு காட்சியளிக்கிறார்.
அழகான மலைகளுக்கு மத்தியில் நந்தகோபாலசாமி வீற்றிருக்கிறார். அழகான இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. உங்களுக்கும் டைம் இருந்தால் புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில ஏதோ ஒரு சனிக்கிழமை இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே கீழே இறங்கலாங்க. 5:30 மணிக்கு 6 மணிக்குள்ளே கீழே இறங்கிடணுங்க. அதுக்கு மேலே வந்து கீழே இறங்க மாட்டாங்க. 5 மணிக்கு மேலே மேலேயும் விட மாட்டாங்க. ஏன்னா காட்டு விலங்குகள் நடமாட்டம் இருக்கிறதுனால.